Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் காமராஜர் பற்றி இரண்டு நிமிட பேச்சு போட்டி பேச்சு போட்டி கட்டுரைக்கு நம்ம காமராஜர் பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் எப்படி பேசலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோவில் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் கட்டுரை சிறு கட்டுரை எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த கண்டென்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. காமராஜர் பற்றி இரண்டு நிமிட பேச்சு. தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையாருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி அன்று அனைவராலும் புகழ்ந்து பேசப்படும் காமராஜர் பிறந்தார். இவரது பெற்றோர் இவருக்கு வைத்த காமாட்சி என்ற பெயரை பின்பு காலத்தினாலும் இவர் செய்த பல சாதனைகளும் காலப்போக்கில் காமராஜர் என்று மாற்றி வைத்து கொண்டார். காமராஜர் தந்தை இறந்து போன காரணத்தினால் ஏழ்மையான குடும்பத்தின் சூழ்நிலையை கருதி பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். ஆனால் இவர் செய்த சாதனைகளும் பணிகளும் இவருக்கு படிக்காத மேதை என்ற படத்தினை அளித்தது. சாரி, பட்டத்தினை அளித்தது. இட்டு வந்து நடுவுல சேர்த்துக்கோங்க, பா பக்கத்துல இட்டு டா, ஓகேங்களா? பட்டத்தினை அளித்தது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை கர்ம வீரர் காமராஜர் தமிழகத்தின் முதல் அமைச்சராக இருந்தார்.
இத்தகைய முதலமைச்சர் பணியில் இருக்கும்போது கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடம் மற்றும் ஏழை எளிய குழந்தைகளின் நலன் கருதி மதிய உணவு திட்டத்தினையும் அறிமுகம் செய்தார். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தமிழகத்தில் பெரிய தொழிற்சாலைகள் மற்றும் அணைகளை அணைகளையும் மக்களின் நலன் கருதி நடைமுறைக்கு கொண்டு வந்தார். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி செய்த அத்தகைய காலமானது மக்களுக்கு எண்ணற்ற சாதகமான பலன்கள் கிடைத்ததால் எண்ணற்ற சாதகமான பலன்கள் கிடைத்ததால் அவை அனைத்தும் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்ததோடு மட்டுமில்லாமல் காமராஜர் ஆட்சி செய்த காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று மக்கள் அனைவராலும் புகழப்பட்டது. இவர் தான் முழுவதையும் மக்களுக்காக மட்டுமே அர்ப்பணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடைசி வரை திருமணம் என்ற ஒன்றை செய்து கொள்ளாமலே வாழ்ந்தார். மேலும் இவர் கர்ம வீரர், தென்னாட்டு காந்தி, பெருந்தலைவர் மற்றும் படிக்காத மேதை என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தால் எதிர்ப்புகள் கிளம்பியது. இதனால் ராஜாஜி அவர்கள் பதவியிலிருந்து விலகி தன் இடத்திற்கு சி. சுப்பிரமணியத்தை முன்னிறுத்தினார். கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் காமராஜர் பெருவாரியான வாக்குகளை பெற்றதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். காமராஜர் தன்னுடைய அமைச்சரவையில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியத்தையும் அவரை முன்மொழிந்த எம் பக் பக்வத் எம் பக்தவச்சலத்தையும் அமைச்சராக்கினார். தன்னுடைய முதல் பணிக்க பணியாக குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய பள்ளிகளை திறந்த திறந்தோடு திறந்ததோடு மட்டுமல்லாமல் தீர இன் த தோடு திறந்ததோடு மட்டுமல்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தினார். இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை கல்வி கற்போரின் எண்ணிக்கை காமராஜர் ஆட்சியில் முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி அன்று அவரது எழுபத்தி இரண்டாவது வயதில் மாரடைப்பு காரணமாக இயற்கை எய்தினார். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.